அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Anguraj. நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கிறது செல்ஃப் டெவலப்மெண்ட். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க இருக்கிறது ஒரு சிறிய கதை தான். ஒரு ஓநாய் ஒன்று ஒரு குழியில் விழுந்து கிடந்தது. அந்த வழியாக சென்ற ஆட்டிடம், ஐயா என்னை காப்பாற்றுங்கள் காப்பாற்றுங்கள் என்று கத்தியது. அந்த வயதான ஆட்டிற்கு இரு இருட்டில் அடையாளம் சரி சரியாக தெரியவில்லை. அதனால் அது ஓநாயா நாயா என்று தெரியவில்லை. இருந்தாலும் அது கேட்டது, யார் நீ என்று. நான் நன்றியுள்ள நாய் இனத்தை சேர்ந்தவன் தான். ஒரு சேவல் இந்த வழியாக வந்தது, அதை காப்பாற்ற போய் நான் விழுந்து விட்டேன் என்று சொன்னது. அதற்கு அந்த குரலை கேட்டவுடனேயே ஒரு ஐயம் ஏற்பட்டது. இது ஓநாயின் குரல் அல்லவா? அம்மா நீ ஓநாய் தானே என்றது. இல்லை இல்லை, நான் வாலுள்ள நாய் என்று சொன்னது. வாலுள்ள எல்லாமே நாயாகி விடுமா என்ன? இருந்தாலும் ஓநாய் குரல் தான் கேட்கிறது என்று ஐயத்துடன் கேட்டது. அது சொன்னது, இல்லை ஐயா, நான் நாய் தான், தயவுசெய்து என்னை எப்படியாவது காப்பாற்றி விடுங்கள் என்று சொன்னது. கொஞ்சம் பொறு, நான் சிறிது நேரத்திற்கு பிறகு உன்னை காப்பாற்றுகிறேன் என்று தாமதம் செய்தது. இந்த நேரத்தில் ஓநாய்க்கு மிகுந்த கோபம் வந்துவிட்டது. கண்ணா பின்னா என்று கத்த ஆரம்பித்து விட்டது. காப்பாற்றுகிறாரா இல்லையா என்ற அளவிற்கு. இப்பொழுது ஆடு சுதாரித்து கொண்டது. ஆமாம், உள்ளே இருப்பது ஓநாய் தான் என்று தெரிந்து கொண்டது. ஏனென்றால் அதை காப்பாற்றினால் இதற்கு ஆபத்து அல்லவா? எனவே நீ யார் என்று நான் தெரிந்து கொண்டேன், நான் உன்னை காப்பாற்ற மாட்டேன் என்று சொல்லிவிட்டு சென்று விட்டது. இந்த கதையிலிருந்து என்னவென்று சொன்னால், சமயோகிதமாக செயல்பட வேண்டும், இரக்கம் கொள்ளும் நேரத்திலும் கூட என்பதுதான் இந்த கதை. நன்றி, வணக்கம்.